ஸ்லாம் சாட்ட அந்த சேஞ்ச் கேள்வி அன்னே அடுத்தது அமீ அது கமிட்டியில் கமிட்டிய வந்த வீடு மறு கஷ்ட மன மூத்த அதிக்கம் அலே சமையா பிடித்த காரில் வரும் அந்த பிங்கதே பிங்கதே கமிட்டி அந்த Chord, the ீா சமேஜி அது கம்பெலாம் கம்பெயில் தீபேயா மார்க்கு மன மூடிக்கு ஹைதோ ராஜகார வை சமையா பிடித்த காரில் வரும் அந்த பிங்கதே பிங்க கம்மி அந்த ீர் சேஜ அ அது கிவாங்க கம்பெட்டீபோதே மார காசு மன மூடிக்கு ஹைதோ ராஜகார வந்து మీరంతా మిగితే అందరూ కార్లో ఉంటారు అందరూ కూడా స్టేజ్ రాస్తా ఉంటారు మీరంతా బిగుతలే స్టేజ్ కావాల్సింది కోరుతున్నా బిగుతారా